அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நாள்தோறும் உடலை தூய்மை செய்து கொள்கிறோம் இல்லையா? நாள்தோறும் குளிக்கிறீங்க இல்லையா? குளிக்காத நாள் இருக்குதா? ஒரு நாள் குளிக்கலைன்னா அடுத்த நாள் நம்ம உடம்பு நாத்தடிச்சிடும் இல்லையா? அதனால நாள்தோறும் குளிக்கிறீங்க. அதே போல நாள்தோறும் மனதை தூய்மைப்படுத்துகிறீர்களா? சுத்தப்படுத்துறீங்களா? அப்படி ஒரு வழி இருக்குதா ஆன்னு நீங்க கேட்பீங்க. உடல் எப்படி சுத்தமாக வைத்துக் கொள்கிறோமோ அது போல மனதையும் சுத்தமாக வைத்துக் கொண்டால்தான் நமக்குள் இருக்கின்ற ஆன்மாவும் பரிசுத்தமாக மாறும். எல்லோருமே தெய்வம்தான், அதுல எந்த சந்தேகம் தேவையில்லை. இறைவன் அனைத்து ரூபத்திலும் தன்னை வியாபித்து கொண்டான் என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார். என்னன்னா, இறைவன் எல்லா உயிரினங்களிலும் உள்ள புகுந்துட்டான், எல்லா உயிரினங்கள்ல இறைவன் இருக்கிறான், மனிதனுக்கிட்டையும் இறைவன் இருக்கிறான், மனிதன் தெய்வ ரூபமானவன் என்று சொல்கிறார்கள் இல்லையா? நீங்க தெய்வம்தான், அதுல உங்களுக்கு சந்தேகம் இருந்தா நீங்க இன்னும் எதையுமே சரியா தெரிஞ்சுக்கலன்னு தான் அர்த்தம். ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் இல்லையா? செம்மறியாடு கூட்டம் போல போய் கொண்டிருப்பது வாழ்க்கை என்று மனிதர்கள் யாரு எப்படி போறாங்களோ அது போல நீங்களும் வாழ்ந்து கொண்டிருந்தால் இது வாழ்க்கை இல்லை. அப்போ உங்களை தெய்வமாக மாற்றிக்கொள்வதற்கு ஒரு வழி என்னன்னா, எவன் மனசு தூய்மையாக வைத்துக் கொள்கிறானோ, எவன் மனதை நாள்தோறும் சுத்தப்படுத்திக் கொள்கிறானோ, அப்ப அவனுடைய ஆன்மாவும் பரிசுத்தமாக மாறுகிறது. உடலும் சுத்தமா இருக்கணும், மனசும் சுத்தமா இருக்கணும், ஆன்மாவும் சுத்தமா இருந்தா தெய்வ தரிசனம் உங்களுக்குள்ளேயே கிடைக்கும். அப்ப உடலை சுத்தப்படுத்துறாங்க, அதுக்கு எதேதோ பொருளை போட்டு நம்ம என்ன பண்றோம், சுத்தப்படுத்துறோம். மனத்தை எப்படி சுத்தப்படுத்துறது? இது யாரும் எங்களுக்கு கத்து தரலையே, நாங்க எதுலையும் படிக்கலையே, எங்க பெற்றவங்க கத்து தரல, பள்ளியில ஆசிரியரோ கல்லூரியில பேராசிரியர்களோ கத்து தரல, நாங்க எந்த புத்தகத்துல கூட படிக்கல கேட்கலாம் நீங்க இல்லையா? எளிமையான வழி, மனதை சுத்தப்படுத்துவதற்கு ஒரு எளிமையான வழி சொல்றேன். இதை நீங்க தினந்தோறும் விடாமல் நீங்கள் பயிற்சி செய்து வந்தால் நாளுக்கு நாள் உங்கள் மனம் சுத்தமாவதோடு நாளுக்கு நாள் உங்கள் மனம் மேம்படுகிறது. அது எப்படிங்க? காலையில் எழுந்ததிலிருந்து இரவு போய் படுக்கின்ற வரை உங்களுடைய மனம் என்னென்ன எண்ணங்களை எண்ணியது என்பதை இரவு படுப்பதற்கு முன் ஒரு 10 நிமிடம் காலையில நம்ம எழுந்ததிலிருந்து நம்ம மனம் என்னென்ன காரியங்களை நினைச்சது, எதை எதை சிந்தனை செய்தது, எது மாதிரி எண்ணங்கள் எல்லாம் நம்ம மனதில் தோன்றியது என்று காலையிலிருந்து நடந்ததை எல்லாம் நீங்க என்ன பண்ணி பார்க்கணும், திரும்பி பார்க்க வேண்டும் இரவுல படுக்கும்போது. அப்போ காலையிலிருந்து என்ன எண்ணங்களா எங்களுக்கு நினைவிலே இல்லையே, அது எப்படி நினைவில் இருக்கும்? ஒரு நாளைக்கு 60,000 எண்ணங்கள் உங்களுக்கு உற்பத்தி ஆகிறது என்று சொல்கிறார்களே, இப்ப 60,000 எண்ணங்கள் எப்படி நம்ம மனசுல பதிவாகும்? அண்ணா, முக்கியமான எண்ணங்கள் உங்கள் மனதில் பதிவாகி இருக்கும். அது என்னங்க முக்கியமான எண்ணம்? ஒருவரை பற்றி பொறாமைப்பட்டால், ஒருவர் மீது கோபப்பட்டால், ஒரு பொருளின் மீது ஆசைப்பட்டால், ஒருத்தரை விரோத மனப்பான்மையோடு பார்த்தால், ஒருத்தரை தவறான பார்வையில் பார்த்தால், இந்த எண்ணங்கள் எல்லாம் உங்க மனசுல பதிவாகி இருக்கும். உங்க நினைவுக்கு எந்த எண்ணம் வருது? இந்த எண்ணங்கள் சரியான எண்ணங்களா தவறான எண்ணங்களா? நம்ம காலையில ஒருத்தர் மேல கோவப்பட்டுட்டோம்பா, இது தவறான எண்ணம். நம்ம ஏன் அவன் மேல கோவப்பட்டோம்? அப்படி அவன் மேல கோவப்பட்டதுனால நமக்கு என்ன லாபம் கிடைச்சது? அதனால அவர் பழி வாங்கப்பட்டாரா? கிடையாது. கோவப்பட்டதால நம்ம எல்லாம் பாதிக்கப்பட்டோம். அப்போ இந்த பாதிப்பு நமக்கு தேவையா என்று நீங்கள் நினைத்தீர்களேயானால் அந்த தவறான எண்ணம் அழிந்து போகும், நல்ல எண்ணம் மேலே பதிவாகும். இப்படி ஒவ்வொரு எண்ணத்தையும் நீங்க உங்க நினைவுக்கு எந்த எண்ணம் வருது அதை மட்டும் சிந்தனை செய்யுங்க. ஆரம்பத்துல ஒரு 10 எண்ணங்கள் உங்களுக்கு நினைவுக்கு வந்தால் இது சரியான எண்ணமா, இது தவறான எண்ணமா? இது தவறான எண்ணங்களா இருந்தால் நாம் ஏன் இந்த தவறான எண்ணத்தை மாற்றி எண்ணி இருக்கக்கூடாது, மாற்றி செய்திருக்க கூடாது? ஒரு பொருள் மேல ஆசைப்பட்டுட்டோம், ஆசைப்படுவதில் தவறு இல்லை. ஆனா அடுத்தவன் பொருள் மீது ஆசைப்படுறீங்க பாரு, அது தவறு.
அப்ப அந்த தவறை திருத்தி கொள்ள வேண்டியது அடுத்த ஒரு பொருள். அந்த பொருள் மேல நம்ம ஏன் ஆசைப்படணும்? நம்ம மனம் ஏன் இப்படி தவறான வழியில் ஓடுது? அதை கட்டுப்படுத்தி எடுத்துன்னு வரணும். அந்த பொருளை நாம் வாங்குவதற்கு முயற்சி செய்ய வேண்டுமே தவிர, அந்த பொருளை நம்ம ஆசைப்பட்டால் அந்த ஆசைப்பட்ட மனம் என்ன ஆகுது? தவறான வழியில் செல்ல உங்களை தூண்டுகிறது, ஊக்குவிக்கிறது, உற்சாகப்படுத்துகிறது, மேலும் மேலும் தவறுகளை செய்ய உங்களை அழைத்து செல்கிறது. ஆரம்பத்திலே ஒரு கடிவாளம் போட்டுருங்க. அடுத்தவன் பொருள் பாரு, அவன் அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு சேர்த்திருப்பானோ என்று நினைத்தீர்களே ஆனால் அங்கே தவறான எண்ணம் ஆகிறது, அப்புறுத்தப்படுகிறது, புது எண்ணம் உருவாகிறது. இது தினந்தோறும் இரவில் நீங்கள் ஒரு 10 நிமிடம் தனியாக ஒதுக்கி அந்த எண்ணங்களை எல்லாம் மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் பண்ணி பார்த்து அந்த தவறான எண்ணங்களை மாற்றி எண்ணிருந்தால் எப்படி இருக்கும் என்று சிந்திப்பீர்களேயானால் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் உங்களுடைய மனதிலே நேர்மறை எண்ணங்கள் மட்டுமே உற்பத்தியாகும். அப்போ மனம் என்ன ஆகுதுன்னா தூய்மைப்படுத்தப்படுகிறது, சுத்தப்படுத்தப்படுகிறது. இதனால் உங்களுடைய ஆன்மாவும் தூய்மையாகிறது. இதை தொடர்ந்து செய்து வந்தவர்கள் தான் சித்தர்கள், யோகிகள், முனிவர்கள், ரிஷிகள், அவதாரங்கள் என்று நீங்கள் வணங்கக்கூடிய ராகவேந்திரர், ரமண மகரிஷி, ஷீரடி சாய்பாபா, ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர், அன்னை அரவிந்தர், அன்னை, இவங்கெல்லாம் இரவிலே அது போல ஒரு 10 நிமிடம் தன்னை இன்று நாம் செய்த எண்ணங்கள் சரியா, செய்த செயல்கள் சரியா, அப்ப இந்த எண்ணங்களை மாற்றி அமைத்து இருந்திருக்கலாமே, இந்த தவறான செயல்கள் நல்ல செயல்களாக மாற்றி இருக்கலாமே என்று ஒரு 10 நிமிடம் அவர்கள் தன்னைத்தானே ஆராய்ச்சி செய்து பார்த்ததால் தான் இன்று அவர்கள் எல்லாம் வணங்கக்கூடிய தெய்வங்களாக இருக்கிறார்கள். இது ஒன்றும் கஷ்டமான வழி இல்லையே, கஷ்டமான பயிற்சியும் இல்லை. ஆனா நம்ம மனம் அதன் மீது ஈடுபாடு வர வேண்டும். இதை செய்யலாம் இல்ல, இதை செய்து பாருங்கள், உங்கள் மனம் தூய்மை பெறும், மனம் பரிசுத்தமாகும், ஆன்மா பரிசுத்தமாகும். நாளுக்கு நாள் உங்களிடையே ஒரு கரிஷ்மா பவர் உருவாகும், மற்றவர்களை உங்கள் பக்கம் ஈர்க்க ஆரம்பிக்கும். புரிந்து கொண்டீர்களா?